சரி, ஓகே. அப்ப நவீனா குட்டி, நவீனா குட்டி, நவீனா குட்டியோய். சரி, ஓகே. அங்க வா அவ. அதான் சரி, செட் ஆயிட்டாவா? நவீனா, நவீனா குட்டி, போன முறை உங்களோட அண்ணன் அழுதான் மிக்கிய பார்த்து. ஆனா நீங்க செட் ஆயிட்டீங்க என்ன? அம்மா என்ன காப்பாத்துங்கம்மா. சரி, இப்ப நவீனா குட்டிக்கு முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாங்கள் TND surprise delivery. அப்ப போன வருஷம் நான் வந்து நான் ஞாபகம் இருக்கா என்ன?
ஓ ஓ எனக்கு
நான் ஒரு தடவை கேட்டேன், சொன்னார் நெக்ஸ்ட் இயர் வருவீங்களாமா. நான் அண்ணனுக்கு தான் வேலையான்னு கேட்டேன். ஏன்னா வருஷா வருஷம் தவறாம எது வருது இல்லையோ ஒரு பிள்ளை வந்துருது. ரைட், வாழ்த்துக்கள். வாழ்க்கையில மிகப்பெரிய செல்வம் என்ன சொன்னா பிள்ளை செல்வம் தான். சரியா? வாழ்க்கையில ஒரு நாலஞ்சு பிள்ளை பார்த்தாலே காணும் காணுமோ சொன்னாங்களா பாரு, என்ன மூன்று தான் வந்து இல்ல இல்ல இப்ப சொன்ன வேணும், இந்த இடத்துல சொன்ன வேணும்.
இந்த ரெண்டு செல்வமும் காணும் உங்களுக்கு. அது வேற இடத்துக்கு.
நீங்க என்ன மூணு வருஷம் ஆ என்னம்மா கையில வச்சுக்கிறீங்க? காசு வச்சுக்கிறீங்களா கையில? ஜொக்கா எல்லாம் சாப்பிட்டீங்க தானே? மாமாக்கு ஜொக்கா தர மாட்டீங்களா? அந்த கையில வச்சுக்கிறீ சொக்கா? ஓ, அதுதான் தாங்களன் மாமாக்கு. ஆண்டா மிக்கி மாமா கொடுக்காங்க, மிக்கி மாமா கூடா சொக்கா என்ன கொடுக்காதீங்க மிக்கி மாமா அங்க. அதான் சரி. சரி, ஓகே. அப்புறம் நான் பொஸ்டுக்கு இதை இதை கொடுத்துருவோம், லக்குமியை கொடுத்துருவோம். அம்மா வேண்டுங்கோ. சரி, மங்களகரமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்ஷ்மி தாய் வந்திருக்கா. அவ மொய் கொண்டு வந்திருக்கா. ஏன்னா எல்லாரும் மஞ்சள் தாளுக்குள்ள ஒளிச்சு குடிக்கணும், நாங்க கொஞ்சம் மஞ்சள் தாளில் கொஞ்சம் அப்படமா கொண்டு வந்திருக்கோம், அவ்வளவுதான். சரியா? அவ கடவுளை வச்சு ஒரு சம்பிரதாயபூர்வமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த லக்குமி உங்களோட எப்பயும் இருப்பா. வாழ்த்துக்கள். வளமோட நலமோட மிகுந்த ஆயுளோட ஆரோக்கியத்தோட வாழ வாழ்த்துறோம். சரியா? ரைட். நாலு பேர் நல்லா வாழணும். என்ன? அப்ப சில பேருக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் பிறந்தா பொம்பளை பிள்ளை தான் பிறகு, சில பேருக்கு ஆம்பளை பிள்ளையே பிறகு. என்ன? ஆனா உங்களுக்கு ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை பிள்ளை கணக்கா வந்துருக்கு. காணுமோ?
காணும் போதும்.
போதும். ஆ, போதுமன்ற மனமே கொஞ்சம் மறந்து. சரி, ஓகே, ரைட். அப்ப அழகா இருக்கு. இந்த அழகான குடும்பம் இன்னும் அன்பா இன்னும் பெரிய இடத்துக்கு பொண்ணு வாழ்ந்துடும். சரியா? அப்ப நவீனா குட்டி இந்த மாதிரி போயிட்டு சார் ஐடியா, இந்த ஐடியா எல்லாம் யார்ட்ட ஐடியா? அந்த கலர் அத்தை, சின்ன அத்தை.
அத்தேண்ட சின்னத்தை
அப்ப எத்தனை அத்தை பெரிய மொத்தமா?
ரெண்டத்தை
ஓ, ரெண்டா மூண்டா?
மூன்று.
மூணு அத்தை மேம். சரி, ஓகே, சூப்பர். சரி, ஓகே. அப்ப பாஸ்கெட் எங்க? அதை போ, அவ போ- காணும் போடும்பா. புள்ள வச்சு இதை விட மாட்டாங்க கூட.
நிமிருங்க நிமிரு.
அண்ணா அந்த வார் வருது என்னன்னு அது சும்மா நிக்கும், சும்மா வைங்க நிக்கும்.
சாச்சா.
பாப்பம். வா, ஏஞ்சல், ஏஞ்சல் பிஸியா இருக்கா? அதான் சரி, என்ன தேவை இல்லையா? அது கேட்கட்டும். இவ்வளோ நிக்காத நிக்கிறேன். அப்ப என் முடி வேணும் நிக்கிறதுக்கு. ஏஞ்சல் அம்மா, ஏஞ்சல் குட்டி, நவீனா குட்டி, நவீனா குட்டியோ, அந்த சொக்கலேட் இனிக்குதானே ஆத்தே.
இந்த நாக்கு எங்கே தான் போகுது வேற நவீனா. சரி ஓகே. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா கொடுத்துருங்க கொடுத்துருங்க பாசை கொடுங்க. ஓகே, இது மிருணங்குட்டியும் சேர்த்தா வந்ததா? அப்ப மிருணங்குட்டியும் தங்கச்சி சேர்ந்து சாப்பிடுங்க எல்லாம். சொக்காண்டாக்கா வேணே. என்னடா குட்டி, டேய் கதைக்க மாட்டியாடா நீ?
தம்பி இந்த ஆன்சர் பண்ண இனி இனி கதைக்கணும், இனி கதைக்கணும்.
போன வருஷம் கதைக்க இல்லை, சின்ன பிள்ளை விட்டுட்ட. ஓ, இனி கதை காட்டி போறது என்ன?
சொல்லுங்க.
அவனு சொக்கல் தான் எடுக்கிறான். ஆ, நவீனா குட்டி கதைக்குது என்ன? நவீனா குட்டி அச்சா குட்டி எல்லாம் நவீனா குட்டி அதான் சரி. சரி, அதே மாதிரி தம்பி குட்டிக்கு ஒரு சைக்கிள் வந்தது. ஆனா ஏற்கனவே சைக்கிள் வந்து என்ன தெரியும் அண்ணா, நாளைக்கு ஒரு சைக்கிள் கடை துவங்கலாம், நவீனா சைக்கிள் ஷாப் அந்த மாதிரி தான் துவங்கலாம் நினைக்கிறேன். சைக்கிள் சைக்கிளா செய்யறது. மிக்க எடுத்து கொடுங்க படிக்கிட்ட படியா. உனக்கு ஒரு சைக்கிள் வந்தது பாத்தியா? சைக்கிள் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கா? ஓமன் சொல்லுங்க, ஓமன் சொல்லுங்க.
இந்த மிக்கி மாமா மாதிரி பாத்தியா? சைக்கிள் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க, பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
ஆ, அப்ப எந்த சைக்கிள் ஓட போற? ஒன்று ரெண்டு மூணு சைக்கிள் இருக்கு. ஒன்று தங்கச்சின்ன சைக்கிள் ஓகே, மிச்சம் ரெண்டு உனக்கு தான் வந்திருக்கு.
ஓ
ஆடா, எதுல ஓட போற? டென் டே ஓடுவோம். திங்கக்கிழமை ஒரு சைக்கிள், செவ்வாய் ஒரு சைக்கிள்.
நல்லா கையெடுத்து
சரி ஓகே சூப்பர் ரைட். அப்ப சைக்கிள் பிடிச்சிருக்கா தம்பி குட்டிக்கு? பிடிச்சிருக்குல்ல?
பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.
ஆ, பிடிச்சிருக்கு. இப்போ லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு. அதுக்கு முதல்ல எங்களை வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லி தான் அனுப்பிவிடான். சரியா? எப்படின்னு சொன்னால், இந்த ஒரு நபர் எந்த உதவிகளும் செய்யக்கூடிய ஒருவர். சரியா? கேட்டோ கேளாமலோ உடனே ஒரு விஷயம் என்ன சொன்னா, இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்ன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்பட்டது.
அவனே
சரியா? ரொம்ப அன்பா, அதாவது கொஞ்ச காலம் தான் பழக்கம் இருந்தாலும் அந்த அன்பு அந்த இது வந்து கூடவே பிறந்த மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குதான் என்று சொல்லித்தான் இந்த இடத்துல தாங்கள் வர முடியல இருந்தாலும் தங்களுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி எங்களை அனுப்பிவிட்ட இடம் பரிசுகளையும் கொடுத்து.
Thank you.
சரியா? அப்ப நான் இனி யாருன்னு சொல்ல தேவை நினைக்கிறேன். அப்படியா?
தேவையில்லை.
பாணி
தேவையில்லை. யாரு?
மாணிக்கம்
சரி கொடுத்துருங்க.
இந்திரன்
சரி, இந்திரன் குடும்பம். சரியா? நான் ரொம்ப குழப்பம் இல்லை. ஏன்னா போன முறை நான் தான் வந்தேன், இந்த முறை அடியேன் தான் மாறேன்.
ஓ
சரி, அதே மாதிரியே ஒரு பிரேம் செய்து ஃபர்ஸ்ட் ஹாப்பி பர்த்டே நவீனா குடின்னு போட்டு ஒரு அழகான பிரேம். அப்ப இந்திரன் குடும்பம் தான் கொடுத்தது.
பாத்தீங்களா?
ஐயா, இப்போ கொஞ்ச காலம் தான். இப்போ எப்படின்னா ஒரு அவசரத்துக்கு கூட அந்த டைம்ல உதவுற உறவுன்றது கண்டிப்பா வாழ்க்கையில தேவை.
ஏன்னா கூட பிறக்காத ஒரு அக்கா மாதிரி.
அப்படியே ஆஹ் அப்ப அவர் சொந்தம் கொண்டாடுறாரு, நீங்க நீங்க சொந்தம் கொண்டாடுறீங்க.
ஆஹ் எல்லா
இப்ப யார் சொந்தம்? இப்ப அதுக்கு சொந்தம் இப்ப ரெண்டு பேருக்கு சொந்தம்.
சொன்ன ரெண்டு பேருக்கும்
சூப்பரா. சரி, இந்த உறவு எப்பயும் நீடிக்கட்டும். சரியா? மகிழ்ச்சி இல்ல?
ஓ சந்தோஷம்.
ரைட். அப்ப என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய இந்திரன் ஃபேமிலிக்கு?
அதான் சொல்றேன், கூட பிறக்காத ஒரு அக்கா மாதிரி எல்லா சியா பண்றாங்க, அவையும் சியா பண்ணுவான்.
ம் ஆ ம்
நாங்களும் என்ன கேட்டாலும் மாட்டோம்னு சொல்ற அளவுக்கு இல்லாத ஒரு உறவு கிடைச்ச ஒரு ஒரு லைஃப்ல கிடைச்ச ஒரு பெரிய நல்ல ஒரு உறவு.
ஆ சரி, வாழ்க்கையில ரைட்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
அண்ணா சொல்ல போறீங்க?
சொல்றது வார்த்தை
எப்படி சோழி இல்ல என்ன சோழி இல்ல அப்படி சரி, விஷயம் அதுதான். ரைட்டா சொல்றது சிலது வார்த்தை சில உறவுகள் நாங்கள் வரையறுக்க முடியாது. இப்படித்தான் இப்படித்தான் இந்த அன்பு என்றைக்கு நேடி கேட்டும் இன்னும் புது புது உறவுகள் வந்து சேரட்டும். சரியா? மகிழ்ச்சி இல்ல? எனக்கு தெரிஞ்ச அந்த பிள்ளை இப்ப ஃபர்ஸ்ட் வயசு பிள்ளைக்கு ஒன்றும் தெரிய போறது இல்லை, அவளுக்கு ஒன்றும் தெரிய போறது இல்லை.
ஆ?
நீங்கள்லாம் இப்ப எங்கே பண்றீங்க? வடிவான உடுப்பு போட்டு என்ன ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டு, அதுதான் அவ வளர்ந்து பாப்பா.
நான் போட்டோ பாப்பா தானே.
ஆனா நீங்கள் தான் இப்ப வடிவா இருக்கு ரெண்டு பேரும் வகையில விட.
அதுக்கு தான் என்ன வேலை?
அதுக்குத்தான். சரி, வாழ்க வளமுடன். ஹாப்பி எல்லாம் சரி.
நன்றி. ஓ,
எங்களோட சார்பாக ஒரு ஹாப்பி பர்த்டே பாட்டு நாங்க போயிடலாம். சரியா? ஒரு எல்லாம் சேர்ந்து பாடுவோமா? எல்லாம் பாடு ஹாப்பி பர்த்டே.
Right, okay okay
super. சரி, happy birthday to you, happy birthday to you, happy birthday Naveena குட்டி, happy birthday to you.
clap பண்ணுங்க. நாங்க clap பண்ணி விடுங்க. கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணி விடுங்க.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க சொல்ல குட்டி.
வந்து கிளாப் பண்ணி விடுங்க.
சரி.